இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹைகோர்ட்டில் ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியாச்சு. ரிட் பெட்டிஷனில் ஒரு ஆர்டர் போட்டாங்க. அந்த ஆர்டரை ஒபே பண்ண வேண்டியது கவர்மெண்ட்டோடைய டியூட்டி, டெம்பிளோடைய டியூட்டி, தேவஸ்தானத்தோடைய டியூட்டி. டைரக்ஷன் வந்து ரெண்டு பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று டெம்பிள் தேவஸ்தானத்துக்கு கொடுத்துருக்காங்க, அதுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும்னு கமிஷனர் கொடுத்துருக்குறாங்க. டெம்பிள் தேவஸ்தானம் அதை ஒபே பண்ணணும். ஒபே பண்ணலைன்னா என்ன பண்ண முடியும்? கண்டெம்ட் தான் ஃபைல் பண்ண முடியும். சரி, கோ இன்னைக்கு தான் தே மூணாந்தேதி தான் இன்னைக்கு வந்து கார்த்திகை, திருக்கார்த்திகை. இன்னைக்கு இன்னைக்கு மூணு மணி ஆறு மணி வரைக்கும் இன்னைக்கு கார்த்திகை, இன்னைக்கு ஆறு மணி தான் கார்த்தி கார்த்திகை வந்து ஏற்றுற டைம். நாங்கள் அதுக்கான வழிகள் வந்து மலையிலேருந்து ஏறதா இருந்தால் மினிமம் ஒரு மூணு மணி நேரம் ஆகும். ஸோ நாங்கள் வெயிட் பண்ணி பார்க்குறோம். மனுதாரர் போய் அதுக்கான பொருட்கள் எல்லாம் கொடுக்குறாரு. நேற்றே இந்த உத்தரவை கையில் கொடுத்துட்டாங்க. அதுக்கான எந்த ஒரு வேலையும் செயல் செயல்படலை கோவில் நிர்வாகம். குறிப்பாக நான் கோவில் நிர்வாகத்தை மட்டும்தான் நாங்கள் ப்ளேம் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது ஒருவேளை ரிட் அப்பீல் போட போகிறது அவங்களோட உரிமை, தாராளமாக போயிட்டாங்க. ஆனால் அந்த ரிட் அப்பீல் வந்து ஃபார்மலாக ஃபைல் பண்ணிவிட்டு நேற்று வந்து அந்த ரிட் அப்பீல் இன்னைக்கு வந்து அந்த ரிட் அப்பீல் ரிட்டர்ன் ஆயிடுச்சு செக்ஷனில். அதை கூட வந்து கோயில் நிர்வாகம் ரீப்ரசன்ட் பண்ணலை. அதை நான் வந்து நான் ஷுவராக சொல்லுவேன். சரி, இப்போ கண்டெம்ட் ஃபைல் பண்ணியாச்சு. கண்டெம்ட் ஃபைல் பண்ண உடனே கோர்ட் வந்து கமிஷனரையும் கோவில் இஓவையும் கமிஷனர் ஆஃப் போலீஸையும் க இஓவையும் விசியில் அப்பியர் ஆக சொல்கிறாங்க. அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு அப்பியர் ஆகும்போது additional advocate general mister Ravindran நேரடியாக அப்பியர் ஆகி நாங்கள் வந்து இது வந்து ப்ரீ மெச்சூர் ஸ்டேஜ், கண்டெம்ட் லை ஆகாதுன்றாங்க. சரி, கண்டெம்ட் லை ஆகாதுல ஆறு மணிக்கு தானே தீபம் ஏற்ற போ ஏற்ற ஏற்றணும். சரி, நான் ஆறு அஞ்சுக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆறு அஞ்சுக்கும் வந்து அவங்க ஏற்கனவே வந்து ஏற்றுற இடத்துல ஏற்றுறாங்க. பட் இப்போ மலை உச்சியில் ஏற்றுறதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை? தர்காவிலேருந்து பதினஞ்சு மீட்டருக்கு அந்த பக்கம் வந்து எந்த இடத்துல வேணால் ஏற்றலான்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேயே வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தெளிவான ஒரு உத்தரவு கொடுத்துருந்தோம். சில பேருடைய இந்த ஒரு லெட்டர் பேட் அமைப்புகளுடைய அவங்களுடைய ச வந்து ஒரு ஓட் பேங்க்காகவும் அவங்கள வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்காகவும் ஒரு இந்துக்களுடைய ஒரு அடிப்படை உரிமை ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இந்துக்களுக்கும் அவங்களுடைய மரபுரிமையை அவங்களுடைய வந்து வழிபாட்டு உரிமையை கடைபிடிக்கிறது வந்து இந்திய குடிமகனுடைய ஒரு உரிமை, அடிப்படை உரிமை. அந்த உரிமையை கூட நீதிமன்றம் வந்து தெளிவாக வந்து உத்தரவு கொடுத்தும் நீதி தமிழ்நாடு அரசு, ஏன்னா இப்போ கமிஷனர் ஆஃப் போலீஸ் வந்து இப்போ நம்ம இங்கே பார்க்குறோம். கமிஷனர் ஆஃப் போலீஸ்கிட்ட ஹைகோர்ட்டோட ஆர்டர் வந்து கொடுக்குறோம். அவர் முதல்ல என்ன சொல்கிறாரு? சைன் இல்லைன்றாரு. சரி, வெப்காப்பியை வந்து நாங்கள் பிரிண்ட் மொபைல் எடுத்து காமிச்சதுக்கப்புறம் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு சிஎஸ்எஃப் கமாண்டன்ட், நான் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு சிஎஸ்எஃப் கமாண்டன்ட் அறுபத்தஞ்சு சிஎஸ்எஃப் பர்சனல் வந்திருக்கிறாங்க. அறுபத்தஞ்சு சிஎஸ்எஃப் பர்சனல்லையும் அவங்க வந்து அந்த கம் கமிஷனர் ஆஃப் போலீஸ் என்ன சொல்கிறாரு, இங்கே மதுரை கமிஷனர் ஆஃப் போலீஸு அதில் வந்து கமாண்டன்ட் இங்கே வரலை அப்படின்றாரு. சார், நான் நல்லா தெளிவாக படிங்க, கமாண்டன்ட் வரணும்னு சொல்லலை, கமாண்டட் Shall depute list of teams அப்படின்னு தான் அதில் வந்து இருக்குது. அப்போது நீங்கள் அதை நல்லா படித்து பாருங்கன்னு சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து ஹை இந்த ஆர்டருக்கு மேலே நாங்கள் அப்பீல் போயிட்டோம் அப்படின்றாங்க. சரி ஓகே, அப்பீல் போயிட்டீங்கன்னா நாங்களும் வெரிஃபை பண்ணுறோம், நீங்கள் ரிஜிஸ்டர்டை வெரிஃபை பண்ணுங்கன்னாங்க. நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டோம், அப்பீல் வரைக்கும் நம்பர் ஆகலை. ஈவன் நம்பர் ஆகியிருந்தாலும் அந்த கேஸ் நாளை காலையில் தான் வரப்போகுது. கோர்ட்டோட ஆர்டர் இன்னைக்கு வந்து இருக்குது, கண்டெம்ட்டோட ஆர்டரும் இருக்குது, ரிட் பெட்டிஷனோட ஆர்டர் இருக்குது. அட்லீஸ்ட் ரெண்டில் எதாவது நீங்கள் வந்து ஒன்று ஒபே பண்ணணும், இல்லை டெம்பிளாவது ஒபே பண்ணணும். டெம்பிள் ஒபே பண்ணாதனால தான் நம்ம இந்த கண்டெம்ட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியும் கமிஷனர் வந்து திருப்பி திருப்பி வெளியே போய் ஃபோன் பேசிட்டு வந்து வந்து இல்லை இல்லை முடியாது, கலெக்டர் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டுட்டாங்கன்றாங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோரில் பேராகிராஃப் ஃபோரில் வந்து என்ன சொல்லுது, ஒரு மத ரீதியான ஒரு கூட்டமாக வந்து கூட்டமாக போகக்கூடாதுன்றாங்க. நாங்களே என்ன சொல்கிறோம், கோர்ட்டில் வந்து மனுதாரர் ராமரவிக்குமார் உட்பட பத்து பேர் வந்து மலையில் ஏறி போய் தீபத்தை ஏற்றலாம், ஏன்னா கோவில் ஏற்றாதனால ஏற்றலான்னு சொல்லி இந்த ஆர்டரில் இருக்குது. அப்போது நாங்கள் சொல்கிறோம் பத்து பேர் போல் மனுதாரர் மட்டும் ஏற்றட்டும், பாரம்பரியமான இடத்துல ஏற்றிட்டு வரட்டும் அப்படின்னா ஏன் இதை வந்து திருப்பி திருப்பி வந்து அவங்க போய் வெளியே ஃபோன் பேசிட்டு வந்து திருப்பி திருப்பி வந்து அவங்க ஸ்டாப் பண்ணுறாங்கங்கிறது இது வெளிப்படையான அஜெண்டாவோடு தான் வந்து தமிழ்நாடு அரசாங்கமும் கமிஷனர் ஆஃப் போலீஸ் மூலமாக இதை வந்து செயல்படுத்துகிறாங்க. அவரே கமிஷனரே கூப்பிட்டு டெப்டி கமாண்டண்ட்டை இது நாங்கள் வந்து உங்களை அலோவ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால இப்போ நாங்கள் அப்பீல் போயிட்டாங்கன்னு இப்போ நம்மளுக்கு வந்து தகவல் தெரிய வருது. நாங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு தான் நம்ம எல்லா விஷயங்களும் செய்கிறோம். எதுவுமே நம்ம அராஜகமாக எந்த காலத்துலையும் நம்ம செய்கிறதில்ல. அதனால் இப்போ நாங்கள் கிளம்புறோம். கண்டிப்பாக இந்த இந்த கோர்ட்டோட உத்தரவு செயல்படுத்தப்படும் நம்புகிறோம்.
ராம ரவிக்குமார் அவர்களும் வழக்கறிஞர் அருண் சாமிநாதனும் போதுமான தகவல்கள் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துட்டாங்க.
பொறுப்பா பொறுப்பா
இப்போ இதில் வந்து காவல்துறையினுடைய நடவடிக்கை என்ன, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படின்றத மட்டும் பாருங்கள். முதல் முதல்ல இன்னைக்கு மத்தியானம் க நீதிமன்றத்தில் வந்து அவங்க அப்பீல் தாக்கல் செஞ்சிட்டோம்னு நேற்றே அந்த அப்பீலை தாக்கல் செஞ்சாங்க. உண்மைதான். அறநிலையத்துறை
பொறுங்க பொறுங்க ப்ரோ.
அமைதியாக தான் பேசணும். அறநிலையத்துறை எக்ஸிக்யூட்டிவ் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் சார்பாக நேற்று மேல்முறையீடு செய்யப்பட்டது உண்மை.
பொறுப்பா பொறுப்பா.
ஆனால் அந்த மேல்முறையீடுல எஸ்ஆர் நம்பரோட அப்படியே நிலுவையில் இருந்துச்சே தவிர்த்து அந்த வழக்கை வந்து அவங்க முழுமையாக நம்பர் பண்ணி அட்மிஷன் கொண்டு வரணுன்ற எண்ணத்தில் அவங்க தாக்கல் செய்யலைன்னா நான் புரிஞ்சுக்கிறேன். அந்த அந்த வழக்கு வந்து இன்னைக்கு காலையில் பண்டிலும் ரிட்டர்ன் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சியர் சார்பாக தனியாக ஒரு அப்பீல் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த அப்பீலும் இன்னைக்கு நம்பர் செய்யப்படலை. இத்தகைய சூழ்நிலையில் இன்னைக்கு நீதிமன்றம், அதாவது ஆறு மணி தான் இன்னைக்கு Karthigai Deepam ஏற்றக்கூடிய நல்ல நேரம். அது ஆறு டு ஏழு தான் ஏற்றுவாங்க. ஸோ அதனால அந்த ஆறு டு ஏழு ஏற்றுறாங்கன்னா அதுக்கு உண்டான முகாந்திர பணிகள் செய்யணும். மேலே இருக்கக்கூடிய தீபத்தூணில் விளக்கு ஏற்றணும் அப்படின்னா அதுக்கான ஆரம்ப கட்டம் சுத்தம் பண்ணணும். அதில் என்னென்ன என்ன விஷயம்லாம் இது பண்ணணும், திரியெல்லாம் ஏற்படுத்தணும், அனைத்து விஷயமான விஷயங்களும் செய்யணும். எதையுமே செய்யாத காரணத்தினால இன்றைக்கி ராமகோவில் ரவிக்குமார் அவர்கள் திரு வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செஞ்சாங்க. அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் போதுமான சந்தர்ப்பம் வந்து அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்டது. எடுத்து என்ன முடிவு பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி கேட்கும்பொழுது நாளை ஆளுக்கு வழக்கு விசாரிக்கப்பட்டது. விசாரணையின் போது அரசு வழக்கறிஞர் சென்னையிலிருந்து திரு ரவீந்திரன் அவர்கள் அந்த மாதிரி நாங்கள் அதை இந்த இந்த கண்டெம்ட்டே ப்ரீ மெச்சூர் கண்டெம்ட்டு, இது வந்து ஆறு டு ஏழு மணி அவசியம் இருக்கிற வரைக்கும் அதுக்கு முன்னாடியே தாக்கல் செய்ய வேண்டிய அவசியம் என்னன்ற மாதிரி கேள்வி எழுப்பினார். அதுக்கு மாண்பு இன்னைக்கு மெட்ராஸ் உயர்மன்ற மதுரை கிளையில் கூடிய நீதிபதி ஜி ஆர் சோமநாதன் அவர்கள் இந்த மாதிரி அப்படி நீங்கள் அந்த அது ஆறு டு ஏழுக்குள்ளே ஏற்றுறது உங்களுடைய எண்ணமாக இருக்கும் பட்சத்தில், இந்த நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தும் எண்ணத்தில் நீங்கள் இருக்கும் பட்சத்தில் அதுக்கான முகாந்திர ஆரம்ப கட்ட பணிகள் எதுவும் செஞ்சிருக்கான்றதை கேட்டுட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி திரும்ப வழக்கு வந்து ஆறு மணிக்கு ஆறே காலுக்கு பாஸ்வேர்டு செய்யப்பட்டது. ஆறே கால் மணிக்கு திருப்பி வந்து அவர் நாங்கள் எந்த பணியும் நான் செய்யலை, நாங்கள் வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்கோம்னு சொன்ன உடனே நீதிமன்றம் இதனுடைய சூழ்நிலையில புரிஞ்சுக்கிட்டு இந்த மாண்பை காப்பாற்றணும். இந்த இந்து மதத்தினுடைய, அது இந்து மதம்னு தனிப்பட்ட முறையில் கிடையாது, எந்த மதத்தினுடைய இதையும் நம்ம வந்து சேதப்படுத்தக்கூடாது, கட்டாயம் காப்பாற்றணுன்றதுக்காக ஆர்டரில் மிக தெளிவாக மிக தெளிவாக திரு நீதி நீதிபதி ஜி ஆர் சோமநாதன் அவர்கள் வந்து இந்த வழக்கில் அறநிலைத்துறையோ இல்லை அரசாங்கமோ ஏற்றுறதுக்கு முன் வரவில்லை. அதனால மனுதாரர்களையே இந்த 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 இது சம்பந்தப்பட்ட விஷயத்தினுடைய முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு கட்டாயம் இன்னைக்கு கார்த்திகை தீபத்தன்னைக்கு மலை உச்சியில் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்பதற்காக மட்டுமே அவர் வந்து மனுதாரர் மற்றும் அவருடன் சேர்ந்த பத்து பேரை அங்கே மலை உச்சியில் போய் நீங்களே ஏற்றுங்க அப்படின்னு சொல்லியும் காவல்துறை அதுக்கு கட்டாயமாக வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னா அரசு நிர்வாகம் வந்து அதுக்கு எதிராக இருக்க காரணத்தினால C I S F central industrial security force, உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் கமாண்டன்ட் டெப்யூட் பண்ணி அந்த அந்த அவங்களுடைய டீம் அனுப்பி நீங்கள் பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே நாங்கள் வந்து சேர்ந்ததில் இருந்து சிஐஎஸ்எஃப் உட்பட அனைவரையுமே அவங்க மேலே அனுமதிக்கலை. Commissioner of police Thiru Loganathan sir அவர்கள் வந்து ஆர்டரை படித்து பார்த்துட்டாரு, முழுமையாக படித்து பார்த்துட்டு இதில் வந்து நாங்கள் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ப்ரொமோல்கேட் பண்ணிட்டோம், அதனால கலெக்டர் ப்ரொமோல்கேட் பண்ணியிருக்கிறாரு, நீங்கள் யாரும் சேரவோ போகவோ தடைன்னு சொன்னார். அதுக்கு நாங்கள் எங்களுடைய பணிவான விளக்கத்தை எடுத்து சொன்னோம். நீதிமன்ற உத்தரவு எதுலேயும் கண்டெம்ட்ல போடப்பட்டிருக்கு, அந்த உத்தரவில் மனுதாரர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் அனுமதிங்க, மித்தபடி நாங்கள் எங்கேயும் கூட்டம் கூடலை, நீதிமன்ற உத்தரவுக்கு நாங்கள் எதுவும் எதிராக செயல்படலை, அது சார்பாக மட்டுமே செயல்படுறோம்னு நாங்கள் சொன்னோம். அதுக்கு எங்களால் அனுமதிக்க முடியாது, நீங்கள் கண்டெம்ட் போடுறதுனா போடுங்க, அதை நான் ஃபேஸ் பண்ண தயார் அப்படின்னு அவர் சொன்னார். அது உங்கள் கேமராக்கள்லாம் பதிவாயிருக்கும்னு நினைக்கிறேன். இது மட்டும் கிடையாது, அதுக்கப்புறம் திருப்பி என்னாச்சுன்னா நாங்கள் வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்கோம்னு திரு ரவீந்திரன் அவர்கள் மேல்முறையீடு தலைமை நீதிபதியை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வழக்கு உடனடியாக நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள்ட்ட விசாரணைக்காக பட்டியலிடப்பட்டது. அவர் நான் இப்போ இப்போ நான் எடுக்க முடியாது, அடிஷனல் லிஸ்ட்டாக ஏற்கனவே இன்னைக்கு பட்டியல் வெளியில் வந்தனால அடிஷனல் லிஸ்ட்டாக நாளைக்கு போட்டு முதல் வழக்காக விசாரிக்கிறேன்னு அவங்க சொல்லிட்டாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில் காவல்துறையோ அரசாங்கமோ சட்டத்தை மதிக்காமல் நீதிமன்ற தீர்ப்புகளை மதிக்காமல் இருக்க முடியும். ஆனால் ஒரு அப்பீல் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு ஒத்துழைத்து அதுக்கு மரியாதை கொடுத்து மாண்புமிகு டிவிஷன் பெஞ்ச் அவர்கள் வந்து நாளைக்கு இந்த வழக்கை விசாரிக்க போகிற சூழ்நிலையில் அந்த தீர்ப்பு வர்ற வரையும் நம்ம பொறுமையாக இருப்போம். இது இன்னையோட முடிய போகிற காரியம் கிடையாது. நம்ம மலை மேல் ஏற்றக்கூடிய தீபம் வந்து இன்னைக்கு ஒரு நாளோட முடிய போகிறது கிடையாது. அதனால இது காலங்காலத்துக்கு இன்னி பின்வரும் காலங்கள் அத்தனையும் ஏற்ற ஒளியோடு எரியணுன்றதான் எங்கள் எல்லாருடைய எண்ணமும். அதனால் இந்த சமயம் வந்து எங்களை கலந்து பேசி நீதிமன்றம் நாளைக்கு காலையில் வழக்க விசாரணை எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் எங்களுடைய எதிர்வாதங்களை எஃபெக்டிவாக நாளைக்கு வச்சு இதே மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் நாளை ஏற்படுத்தி நீதிமன்றத்தின் சார்பாக நல்ல ஒரு உத்தரவை பெற்று நாங்கள் செயல்படணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இதோட மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, அரசாங்கம் இப்படியான ஒரு அடக்குமுறையை எந்த காலத்திலையும் இப்படி பண்ணுறதே கிடையாது. இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை திருப்பரங்குன்றத்தில் நம்ம ஆர்ப்பாட்டத்துக்கு போராட்டத்துக்கு பர்மிஷன் கேட்டப்ப நீதிமன்றம் அன்னைக்கு சொன்னப்ப இதே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் மதுரையில் போட்டப்ப சிவகங்கை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி அனைத்து மாவட்டத்திலையும் தலைவர்கள் வந்து அவங்க வீட்டில் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்டபத்தில் போய் அடைச்சி வச்சாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் வந்து எதுவுமே வந்து அரசாங்க சட்ட விதியை ஃபாலோ பண்ணலைன்றதான் எங்களுடைய முழு குற்றச்சாட்டுங்க. இதில் அவங்க சொன்னது போல அரசாங்கம் எல்லா எல்லா பொதுமக்களுக்கும் குடிமக்களுக்கும் சம்மந்த ஒரே மாதிரியான அரசாங்கம் ஒரே மாதிரியான நிர்வாகம் தாங்க பண்ணணும். அது இந்த மதத்துக்கு ஒன்று அந்த மதத்துக்கு ஒன்றுன்னு பேச விரும்பலை. இங்கே உண்மையிலேயே எந்த விதமான ச சங்கடமோ சூழ்நிலையோ இல்லைங்க. இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்தே சொல்கிறோங்க, எங்களுக்கும் முஸ்லீமுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் எல்லாரும் சகோதரர்களாக தான் இருக்கோம். இதில் வந்து விஷம கிருமிகள் அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய அற்ப நபர்கள் வந்து இதை வந்து செயல்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி குழப்பங்களை ஏற்படுத்தி தொடர்ச்சியாக பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இது மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.